ஹலோ கைஸ், கிவ் அவே தர போகிறோங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதி முன்னிட்டு உங்களுக்கு இந்த ஆஃபர் கொடுக்க போகிறோம். ஸோ என்னால் நிறைய plants எல்லாம் வாங்க முடியாது, பட் plants வாங்கி வைக்கணும்னு ஆசையாக இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது, உங்ககிட்ட ஒரு செடி வாங்கலாமா வாங்கக்கூடாதா அப்படின்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஒரு விடையாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோலேயே சொல்கிறேன். ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த கிவ் அவே எதுக்கோசரம் கொடுக்குறோம் அப்படின்னா, plants வளர்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்குது. என் குழந்தையெல்லாம் பிளான்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து எங்கள் வீட்டில் வாங்கி தர மாட்டேன்றாங்க. என்கிட்டயும் அவ்வளோ சேவிங்ஸ்லாம் இல்லை வாங்கி தர்ற அளவுக்குலாம். கொரியர் சார்ஜ் பே பண்ணி அதுக்கப்புறம் பிளான்ட்ஸுக்கு சார்ஜ் பே பண்ணி நான் போய் வாங்கிட்டு வர முடியாது. அந்த மாதிரி யோசிக்கிறவங்கெல்லாம் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஒரு ரோஜா செடி ஃப்ரீயாகவே வரப்போகுதுங்க. ஒன்லி நீங்கள் கொரியர் சார்ஜ் பே பண்ணால் போதும். ஸோ இதுக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெரி வெரி ரொம்ப சிம்பிளுங்க. எல்லாருமே வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ யார்கிட்டையுமே வாட்ஸ்அப் இல்லாமல் இருக்காது. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சுருங்க. அடுத்து இந்த வீடியோக்கு நீங்கள் ஒரு லைக் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணால் போதும். இதை பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து உங்களுக்கு என்ன கமெண்ட் வருதோ, உங்களுக்கு என்ன தோணுதோ, நீங்கள் இதுதான் கொடுக்கணும்னு இல்லை, it is super nice useful இப்படின்னு கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Okay, no problem. இல்லை உங்களுக்கு என்ன தோணுதோ from bottom of your heart, உங்கள் அடி மனசுலேருந்து உங்களுக்கு என்ன தோணுதோ, இது நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி யாருமே தந்ததில்லை, நீங்கள் என்ன வேணால் கொடுக்கலாம். இதுதான் நான் கமெண்ட் பண்ணணும்னு அப்படின்னு கூட இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுறதை எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இது கூட வெறும் ரோஜா செடி மட்டும்தானாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. இது கூட ஒரு காய்கறி விதையும் தரப்போகிறோம். காய்கறி விதை வந்து கொஞ்சம் லிமிட்டடாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறவங்க எல்லாருக்குமே நாங்கள் காய்கறி விதை தந்துடுவோம். ஸோ வரலன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, அது வந்து ஸ்டாக் காலி ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா காய்கறி விதை இப்போ தான் நம்ம சேல் கொண்டு வந்திருக்கோம். அதனால் அதுவுமே உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இது ஒரு காய்கறி விதை ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ரோஜா செடி. இது ரெண்டுமே கொரியர் சார்ஜ் 50 ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு வந்துட்டு போதுங்க. நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் பே பண்ணால் போதும். சில பேர் இது கூட கேட்பீங்க, ஏங்க கொரியர் சார்ஜே இல்லாமல் போட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ அவ்வளோக்கெலாம் பட்ஜெட் இல்லைங்க நம்மக்கிட்ட. நம்ம அவ்வளோ பெரிய நர்சரியும் ஒன்றும் கிடையாது. நாம் சும்மா சாதாரணமாக சின்னதாக வச்சு நடத்திட்டுருக்கோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனல் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டுருக்கு உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ்னால். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அக்ஷய திருதி முன்னாடியே நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்டர் May 15 அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், சம்மர்னால நம்ம பார்சல் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம், லீவ் விட்டுருக்கோம் பார்சல்ஸ்க்கெலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ஏன் இவ்வளோ சீக்கிரமாக போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்ஷய திருதி அன்னைக்கு போட்டால் யாருமே பார்க்க மாட்டீங்க, எல்லாமே வேலையாக இருப்பீங்க.
ஸோ இது ரொம்ப பெஸ்ட்டாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ பேமெண்ட் வந்து நீங்கள் என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து கூகுள் பேல போயிட்டு Rose Nursery என்னோட எந்த பேமெண்ட் எதுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே நான் தரேன். அந்த பேமெண்ட்டில் அந்த நேம் ஐடியில் போய் நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ப்ளீஸ். பே பண்ணிட்டீங்கன்னாவே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நான் samanthi போடும் போது நிறைய பேர் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டே அனுப்பாமல் லேட்டாக அனுப்பி அது நான் நோட் பண்ணாமல் விட்டு நிறைய பேருக்கு ரீஃபண்ட் பண்ணுற வேண்டிய நிலமெல்லாம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து நார்மல் மெசேஜ் உங்களுக்கு அந்த டெக்ஸ்ட் மெசேஜில் வரும் இல்லையா, அந்த மெசேஜில் இருக்கிறதெல்லாம் எடுத்து அனுப்பியிருக்கீங்க. அதெல்லாமே அக்செப்டபிள் கிடையாது. நீங்கள் பேமெண்ட் கூகுள் பேவா ஃபோன்பேவா எதில் நீங்கள் பே பண்ணுறீங்களோ அந்த பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எனக்கு அனுப்புனீங்கன்னா போதுங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தர் மட்டும் பே பண்ணுறது கிடையாது, எல்லாருமே பே பண்ணுறாங்க. சேம் எல்லாருமே அதே 50 ருபீஸ் தான் பே பண்ண போகிறாங்க. நான் எல்லாரோட டிரான்சாக்ஷன் பார்த்தீங்கன்னா எனக்கு 50 50 50 அப்படின்னு தான் இருக்கும். அதில் நான் உங்களுக்கு கண்டுபிடிக்க எனக்கு டைம் ஆகும். இதெல்லாம் பண்ணனா மெசேஜ் பார்க்க லேட் ஆகும். ஸோ அதனால் சொல்கிறேன், ஒரு விதை ஒரு ரோஜா செடி கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக என்னால் முடிஞ்ச பெஸ்ட் பிளான்ட் நான் உங்களுக்கு தருவேங்க. courier சார்ஜ் 50 ருபீஸ் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எனக்கு மறக்காமல் சென்ட் பண்ணிவிடுங்க. நீங்கள் எப்போ பே பண்ணுறீங்களோ பே பண்ண உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது மைண்டில் வச்சுக்கோங்க ப்ளீஸ். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க மறந்துட்டேங்க்கா, எனக்கு இந்த நார்மல் மெசேஜ் தான் கிடச்சிது அப்படின்லாம் சொல்லாதீங்க. வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க. வாட்ஸ்அப்பில் எப்படி டிரான்சாக்ஷன் ஐடி எடுக்கிறதுனே தெரியாமல் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணுறீங்க. ப்ளீஸ் அது எதில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நீ எதில் நான் ஆல்ரெடி பே பண்ணியிருக்கேன், இதில் எனக்கு பழக்கமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் நீங்கள் எடுத்து எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து உங்கள் ஃபுல் அட்ரஸ், தயவு செய்து ஃபுல் அட்ரஸ் உங்கள் பேரோட உங்கள் ஃபோன் நம்பரோட கொடுத்துருங்க. சில பேர் ஃபோன் நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்து போட்டேன்னா அந்த நம்பர் ஒர்க் ஆகாதுக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உங்கள் அட்ரஸ் என்னவோ ப்ராப்பராக அந்த அட்ரஸ்ஸு, பின்கோடு, டிஸ்ட்ரிக்கு, உங்கள் பேர், உங்கள் ஃபோன் நம்பர் இது எல்லாமே கொடுத்துருங்க. ஒரே வாட்டி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா கையோட இந்த இதுவும் அனுப்பிடுங்க, அட்ரஸையும் அனுப்பிடுங்க. அடுத்து நான் திரும்பவும் பார்க்கும் போது அட்ரஸ் இல்லைன்னா உங்களுக்கு 1 or 2 days திரும்ப டிலே ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ளீஸ். அப்புறம் இன்ஸ்டாலையும் நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. ஸோ இதை பார்த்துட்டு நான் இன்ஸ்டாலையும் நான் போட்டிருக்கேன். இன்ஸ்டாவில் பார்த்துட்டு டேரெக்டாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் நான் மெசேஜஸ் அவ்வளோ பார்க்குறது கிடையாது. ஸோ பார்த்துட்டிங்கன்னா என்னோடய நம்பரும் உங்களுக்கு தரேன். இந்த நம்பர் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிவிட்டு நம்பரை கண்டிப்பாக சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டீங்க கம்பல்சரி அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய நம்பரை சேவ் பண்ணிக்கோங்க. எல்லா ட்ராக்கிங் ஐடியும் டீட்டெயில்ஸும் நான் எப்போ டிஸ்பேச் பண்ணுறேன் எல்லா டீட்டெயில்ஸுமே என்னோடய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதனால நீங்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு அன்லிமிட்டெடுங்க. நீங்கள் எவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணிக்கலாம். 2 days நான் உங்களுக்கு டைம் தரேன். ப்ளீஸ். samanthi யெல்லாம் இப்போ வரைக்குமே எனக்கு ரிக்வெஸ்ட் வந்துட்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு இப்போ நம்மக்கிட்ட அந்த ப்ராடக்ட் இல்லை அப்படின்றதுனால இதுக்கு வந்து நான் 2 டேஸ் டைம் தந்திருக்கேன். எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி இது பண்ணணும்னு இல்லை. இன்றைக்கி என்ன டேட் பார்த்தீங்கன்னா, இது போட்டது நான் டேட்டோட மென்ஷன் பண்ணிடுவேன் என்றைக்கு போடுறேன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அந்த கீழே அந்த டைட்டிலுக்குள்ள இருக்கும். ஸோ அந்த டேட்லேருந்து வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆகிடும். ஸோ எத்தனை பேர் வேணால் கமெண்ட் பண்ணலாம். அந்த கமெண்ட்டை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு உங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் அந்த ஸ்டேட்டஸில் வச்சுருக்கிறது ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு, இது 2 ஸ்க்ரீன்ஷாட்டை அனுப்பிட்டு உங்கள் பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் அனுப்பிடுங்க. இது 4 தான் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ். இவ்வளோ 4 தான். இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இதுக்கு நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவை கிடையாது. 50 ரூபா தான் courier சார்ஜஸ், ஒன்லி 50 ருபீஸ். நீங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் ஏதோ ஸ்நாக்ஸ் வாங்குறது அந்த கணக்கு வச்சுக்கோங்க. அந்த கணக்கில் நீங்கள் வந்து ஒரு ரோஜா பிளான்ட் வாங்கலாம், ஒரு காய்கறி விதை வாங்கலான்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யாருக்கு வேணால் நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். உங்கள் அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வாங்கணும்னு இல்லை. இல்லை நான் சர்ப்ரைஸாக என் தங்கச்சி அனுப்புறேன், எங்கள் அக்கா, எங்கள் அம்மா அப்படின்ற கூட அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், நம்ம அனுப்பிக்கலாம். ஸோ இவ்வளோ தான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். இதை விட பெரிய ஆஃபராக ஒன்று இருக்குது. அது வந்து என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.